செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குங்க கடுக்காய். கடுக்காய் வந்து இப்போ உடச்சிட்ருக்கேன். எனக்கு வந்து பிளாக் மார்க்ஸ் வந்து அதிகமாக இருக்குது, பிம்பிள்ஸ் வந்து போனதுக்கப்புறம் மார்க் இருக்குது, அது இல்லாமல் கண்ணு கீழே வந்து எனக்கு கருவளையம் இருக்குது. அதெல்லாம் ரிமூவ் ஆகணும் அப்படின்னா கடுக்காயை வந்து கல்லில் வந்து இழைச்சிட்டு அந்த பேஸ்ட்டை வந்து பிளாக்காக எங்கே இருக்கோ அந்த இடத்துல அப்ளை பண்ண சொல்லியிருப்பேன். ஆனால் நிறைய பேர் வந்து கடுக்காய் பவுடராக எங்களுக்கு வந்து கொடுங்க, ஸோ வந்து நாங்கள் ஃபேஸ் ஃபுல்லாக பேக் அப்ளை பண்ணிக்கிறதுக்கும் சரி, இந்த மாதிரி இழைக்கிறதுக்கு எங்களுக்கு செட் ஆகலை, பவுடர் இருந்ததுன்னா கொஞ்சமாக வந்து அந்த ஒரு சிட்டிகளவுக்கு எடுத்துகிட்டு லைட்டாக ட்ராப்பில் தண்ணி வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ண ஈஸியாக இருக்கும்னு கேட்டதால் பியூரான கடுக்காய் பவுடர் வந்து ரெடி பண்ணுறோம். இதை நீங்கள் இன்டேக் கூட எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் வேறு எந்த ஒரு ஹெர்பலும் நாங்கள் ஆட் பண்ணல. பியூராக கடுக்காயை மட்டும் இந்த மாதிரி உடச்சிட்டு இதை வந்து நல்லா வெயிலில் காய வச்சு பவுடர் பண்ண போகிறோம். ஸோ ஃபேஸ் பேக்குக்கு யூஸ் பண்ணுறதுக்கு, இன்டேக் எடுத்துக்கிறதுக்கு நீங்கள் வந்து இதை வாங்கிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்மளோட Anbu Magal ப்ராடக்ட்டில் ஆஃபர் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஃப்ரீ ஷிப்பிங். சிங்கிளாக ஒரு ப்ராடக்ட் வாங்கினாலும் ஃப்ரீ ஷிப்பிங் தான், 10 ப்ராடக்ட் வாங்கினாலும் ஃப்ரீ ஷிப்பிங் தான். நம்மளோட Anbu Magal ப்ராடக்ட்டில் hair care product, skin care product, food product எல்லாமே இருக்குது. ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கிஃப்ட்டும் வந்து கொடுக்க போகிறோம். ஸ்க்ரீனில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வேணும்னாலும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இருப்பதை வைத்து இன்பமாக வாழலாம். Thank you.